நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 இந்த மாதம் 7வது மாதம் 17ஆம் தேதி ஆடி மாதம் 1. இந்த ஆடி மாதம் எப்போ வரும் கேட்குறது நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் தான் சொந்த வீட்டில் பலமாக இருக்கார். மிதுன ராசியில் குரு பகவான் புதன் பகவான் இருக்கார். கடக ராசியில் சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கார். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்கார். கும்ப ராசியில் ராகு பகவானும் சனி பகவானும் பலமாக இருக்காங்க. மீன ராசியில் சந்திர பகவான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கிரகத்தில் ஒரு சஞ்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஆடி மாசத்துக்கு அதிபதி சந்திரன், அம்பாள். நம்ம மனநிலையெல்லாம் மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் எதுனா ஆடி மாதம். ஆடி முடிஞ்சாதான் சுபகாரியங்களே பண்ண முடியும், சுபகாரியங்களுக்கு உண்டான பிளான்கள் போட முடியும். ஆடி மாதம்தான் பிள்ளைங்களுடைய படிப்பு, எந்த காலேஜில் சேர்ந்துருக்கிறோம் அந்த காலேஜில் படிக்கக்கூடிய தன்மை, புது வேலை கிடைக்காதான்னு சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாமே இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை இந்த 30 நாளும் நான் சொல்கிற மாதிரியான ஒரு சூட்சமமான வழிபாடுகளை பண்ணிங்கன்னா அடுத்த ஆடி வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராது, ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தாம்பழத்தட்டு, ஒரு புடவை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், 2 மாதுளம்பழம், குங்குமம், மஞ்சள், வளையல் வச்சு சாமிக்கு ஒரு 100 ரூபா தானம் கொடுத்த தட்டில் வச்சு கொடுத்து ஒரு பூ முளமோ இல்லை ஒரு மாலையோ கொடுத்து தான் குடும்பத்திற்கு வரக்கூடிய இடையூறு வராமல் தான் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், நோய் போகணும், கடன் தீரணும், கஷ்டங்கள் விலகணும்னு தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தானம் மட்டும் கொடுங்க. முடிஞ்சால் அந்த கோயிலை கூழ் ஊற்றுங்க, முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு அரிசி தானம் கொடுங்க. இப்படி குடும்பத்தோட ஒரு மாசமும் சும்மா உங்கள் பாதம் மட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருச்சுன்னா உங்கள் கஷ்டம் போச்சு, கவலை போச்சு, நஷ்டம் போச்சு, அவமானம் அவப்பேறு போச்சு, சட்ட சிக்கல் போச்சு, தேவையில்லாத இடையூறு எதுவும் வராது. முடியாதவங்க சென்னை வடபழனி முருகன் கோவில், அந்த வடபழனி முருகன் கோவிலுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வாசல்ல ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கு. அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஒரு 3 எலுமிச்சம்பழம் கொடுங்க, ஒன்று மட்டும் திருப்பி வாங்கிக்கிங்க. ஆடி மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 30 நாள் வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு சாமி ரூமில் வைங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் எடுத்துக்கும், சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கும். இப்படி முறையான சின்ன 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 வழிபாடுகளை ஆடி மாதத்தில் நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை உயர்ந்து போயிடும். நம்ம வாழ்க்கை உச்ச நிலைமையில் இருக்கும். ஒரு கவலையும் ஒரு கஷ்டமும் வரவே வராது. வாழ்க்கையை தெளிவாக அற்புதமாக வாழணும்னு நம்ம நினச்சோன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த அம்மனை நம்ம இருக்கிற பெண் தெய்வமோ தன்னுடைய குல தெய்வமோ இல்லை இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு கும்பாபிஷேகங்கள் முன்ன பண்ணாங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள் நம்ம தலையில் பட்டா நம்ம வாழ்க்கை தெளிவாக போயிடும். ஒரு குறை வராதுங்க. ஆடி மாதத்து தாங்க நம்ம வாழ்க்கையை ஒரு தொடக்கன்னே சொல்லலாம். ஒரு குழந்தை நான் அடி எடுத்து வைக்கக்கூடிய தன்மையும், ஆடியில் காத்தடிச்சா அம்மிக்கல்லே அசையுன்னு சொல்லக்கூடிய தன்மையில் ஆடி மாதத்தை முறையாக பக்குவம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் யோகங்கள் வரும். மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை முறையாக வழிபட்டுக்கிட்டு வாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர் கோயிலுங்கள பக்கத்தில் வழிபடுங்க. குறையில்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் வரும், பயப்படாதீங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு போட்டால் என்னுடைய வீடு அட்ரஸ் வந்துடும். எந்த ஜோதிடரும் வீடு அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுப்பேன். என்னுடைய சொந்த வீடு சொந்த கோவில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. சிவாய நம. ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஸ்திர ராசி, தைரியமான ஜாதகம், சுக்கிரனுக்கு அதிபதியான ஒரு ராசி, மகாலட்சுமியோடைய அனுகிரகம் பிறந்த ஒரு ராசி. நீங்க இருக்கிற வீடு ரிஷபராசி பிறந்தவங்களுடைய பிறப்பை வச்சு தான் உங்க குடும்பமே நல்லாயிருக்கும். யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ராசின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசி. காசு பணத்தை வந்து பெருகக்கூடிய தருணங்கள்லாம் உங்கள் ராசியில் நிறையவே இருக்குது. பண்பான அன்பான படித்த அற்புதமான ஒரு ராசின்னு கேட்டால் ரிஷபராசி தான். நீங்கள் தாங்க நிறையா ஷோரூம் வச்சுருக்கணும், ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்கணும். கஷ்டப்படாமல் ஏசி காற்றுக்குள்ளே கொஞ்சம் சம்பளம் வாங்கினாலும் அதை வச்சு ஒரு அமைப்பு உண்டான அமைப்பில் கொண்டு போகணும்னு சொல்லக்கூடிய தருணம் ரிஷபராசிக்கு தான் உண்டு. ஆனால் கோவக்கார ஜாதகம். தன்னை நம்புறவனுக்கு நீங்கள் அடுத்தவனுக்கு நல்லவனாக இருப்பீங்க. தன்னை ஒருத்தன் நம்பலை, தன்னை ஒருத்தன் ஏதாவது சொன்னானா அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய தருணமும் உண்டு. உங்களுக்கு எதிரியே பிடிக்காது. உங்களை யார் தூத்து பேசுகிறா யோசித்து பேசுகிறாங்களோ அவங்கள மட்டும்தான் பிடிக்கும். சந்திரனுக்கு அதிபதியான ராசி, தாய் மேலே அளவு கடந்த ஒரு பாசம் பந்தம் உள்ள ராசி நீங்கள் தான். ஆனால் தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆகாது, இது விதி. இருந்திருந்தாலும் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியும் ஆகாது, அதுவும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு விதி. இருந்திருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கால வயசுல ராகு தசைகள் நடக்கும். ரிஷப ராசியில உள்ள பெண்கள் தான் பாவம்.
ஆசைப்பட்டது கிடைக்காது. டீனேஜுக்குள்ளேயே காதல் கேட்குறது பண்ணிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையிலேயே கோழி முட்டை. ஆனால் தாய் தகப்பன் பேச்சை கேட்டு அனுகிரகமான ஒரு திருமணம் பண்ணாதான் நீங்கள் படிப்புலையும் தெளிஞ்சு விழுந்து அமைப்பில் இருப்பீங்க. ரிஷபராசியில் உள்ள பெண்கள் 25, 27, 29 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணணும். அப்போத்தான் நிற்கும். முன்ஜென்ம கர்ம வினைப்படி உங்களுக்கு இருதாரத்து தோஷமும் உண்டு. முதத்தாரம் நிற்காது, இது விதி. அதே போல ரிஷபராசியில உள்ள ஆண்களை கெட்டும் போது யோசிச்சு தான் கெட்டணும். ஏன்னா கோவப்படுவாங்க, சைக்கோ மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க, கல்யாணமே வேண்டாங்க கேட்பாங்க. ஏன்னா நீ காதலிச்சிருந்துருப்ப, அது நடந்திருக்காது, அதனால திருப்பி ஒரு கல்யாணம் நடக்காது. உங்க ராசியில தான் சுக்கிரன் பகவான் இருக்காரு. ராசிக்கு அதிபதியே உங்க வீட்டில் இப்போ இருக்காரு. இது தான் தருணம். இந்த வருஷம் சாமியை வேண்டணும். சுக்கிர பகவானே மகாலட்சுமி தாயேன்னு சொல்லி மகாலட்சுமியோடைய ஃபோட்டோ ஒன்று வாங்கி வீட்டில் வச்சு இந்த 30 நாளும் அந்த மகாலட்சுமியும் வழிபடலாம். உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற தெய்வத்தையும் வழிபட்டா உங்கள் வாழ்க்கை யோகமாக வரும். பெண்கள் கவனமாக இருக்கணும். படித்து டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், கலைத்துறையில் பிரகாசிக்கணும், இப்படி ஏதாவது ஒரு துறையில் பிரகாசிக்கணுங்கிற ஆசைகளோட போராடுங்க. நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஆண்கள் தன்னுடைய கோபத்தை அடக்கிட்டு தன்னுடைய தாய் தகப்பனுடைய பேச்சை அனுகிரகமாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சு உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் பெற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியிலேருந்து தான் குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு பேசியிருந்திருக்கிறாரு. சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. ரிஷபராசிக்காரங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து சம்பள உயர்வு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய ஆசைகளுடைய உங்களுடைய ஃபேஸ் வேல்யூ வரதுக்கு உண்டான நேரம் இதுதான். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் கவனமாக இருக்கணும் இந்த ஆடி மாதம். ஏன்னா சுக்கிர பகவான் சொன்னாவே காதல் தான், சுக்கிரன் சொன்னாவே மோகம்தான். இப்படி காதலோ மோகமோ ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும். அதே போல ரிஷபராசியில உள்ள ஆணுக்கு குருதசை நடக்கும்போது உங்க மனைவி உங்க மேல சந்தேகப்படுவாங்க. அதனாலேயே அவங்களுடைய வாழ்க்கையை இழக்கக்கூடிய தருணமும் உண்டு. ரிஷபராசியில உள்ள பெண்களுக்கு குருதசை நடக்கும்போது உங்க ஆணு, உங்க கணவன் உங்க மேல சந்தேகப்பட்டாங்கன்னாலும் அவருக்கு ஆயுசு கம்மி. இது ஜோதிடத்தின் தத்துவ விதி. இது யாருக்கு குருதசை நடக்கோ அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு ஆகாது. இல்லைன்னா உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகிதான் அந்த கல்யாணம் ஆன பிள்ளைங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும். இதுவும் விதி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தாய் தகப்பன் பேச்சை கேட்டுட்டு அனுசரணையா அன்பா பண்பா இருந்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துக்கு மேலே 2025க்கு மேலே நீங்கள் பீட் ஆகிடுவீங்க. உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். லூஸ் டாக் கூடாதீங்க.
அனுசரித்து போனீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த ஆடியிலேருந்து அடுத்த ஆடி மாதம் வரைக்கும் ஒரு குறை வராது. ரிஷபராசி அன்பர்கள் வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு கோயில் வாசலில் ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்குது. அந்த கோயிலுக்கு ஒரு டசன் வளையல், 10 ரூபா மஞ்சள், 10 ரூபா குங்குமம், 3 எலுமிச்சம்பழம் சாமிக்கு கொடுத்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி வீட்டில் இந்த ஆடி 30 வரைக்கும் அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ண அச்சதை மேலே வச்சு விட்ருங்க. என்ன ஆசைப்படுறீங்களோ, என்ன தேவையோ, உங்கள் ஆசைகள் தேவைகள் அடுத்த ஆடி வரைக்கும் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்ட ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. இந்த ஆடி மாத பலன் சொல்லக்கூடியது உங்கள் ராசியில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கோச்சார பலன் மட்டும்தான். கோச்சாரமே ஒரு 50% பலன் கொடுக்கும். இருந்திருந்தாலும் கோச்சார பலத்தோடைய அடிப்படையில் தான் இந்த பலன்களையும் நான் சொல்ல போகிறேன். இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பு தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுமையான ஜாதகம் பார்க்கணுன்னா உங்கள் பேர், வயசு, பிறந்த டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தோடைய தன்மையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. எந்த குறையும் வரக்கூடாது. ஆடி மாதம் அற்புதமான மாதம். ஆடி மாதம் சந்திரனுக்கு உகந்த அம்பாளுடைய மாதம். எந்த குறையும் யாருக்கும் வரக்கூடாது. சிவாய நம.